புரட்சியாளர் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் இன்று சமத்துவ நாளாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றார்.
கௌதம புத்தரின் கோட்பாட்டு வழியில் அவரது கொள்கை வாரிசாக 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இம்மண்ணில் சமத்துவத்தை வென்றெடுப்பதற்காக தன் வாழ்நாளை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டார். அவர் தனது பேரறிவு பேராற்றலின் மூலம் நமக்கு வழங்கிய இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி அதனை நிலைநாட்டுவதற்கு உரிய அடித்தளத்தை அமைத்தார். அதுவே அரசமைப்பு சட்டத்தின் 14வது உறுப்பாகும். இந்திய அரசானது தனது ஆட்சி பரப்புக்குள் சட்டத்தின் முன்னால் சமத்துவத்தையும் சட்டங்கள் அளிக்கும் பாதுகாப்பில் சமத்துவத்தையும் எவர் ஒருவருக்கும் மறுத்தல் ஆகாது. இதுதான் அரசமைப்பு சட்டம் இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் அளிக்கும் சமத்துவ உரிமையாகும். இந்தியாவில் வசிக்கும் யாவரும் சட்டத்தின் முன்னால் சமம். அச்சட்டத்தின் மூலம் அளிக்கப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் அனைவருக்கும் சமத்துவான முறையில் அமைய வேண்டும். எந்த அடிப்படையிலும் யார் ஒருவருக்கும் சமத்துவம் மறுக்கப்படக்கூடாது என்பது அரசமைப்பு சட்டத்தின் 14வது உறுப்பு உறுதிப்படுத்துவதாகும்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று தனியே சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. சமத்துவ நாளில் மாண்புமிகு முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுக்கிற வேண்டுகோள், பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
இன்றைக்கு நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரன் திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களும் இந்த கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே பெரியார் அம்பேத்கர் கொள்கை வழியில் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக களமாடி வருகிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும், இந்த சட்டத்தை இயற்றி பிற மாநிலங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து நமது வெளிச்சம் தொலைக்காட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், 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 உறுதி ஏற்போம். ஜனநாயகத்தை பாதுகாக்க, சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
இதனைத் தொடர்ந்து நமது வெளிச்சம் தொலைக்காட்சியின் 10ஆம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளிச்சம் தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குநருமான முனைவர் தொல் Thirumavalavan கேக் வெட்டி ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அப்போது அவருக்கு வெளிச்சம் தொலைக்காட்சியின் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோல் நமது வெளிச்சம் தொலைக்காட்சியின் 10ஆம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மைய மாநில முதன்மை செயலாளரும் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான பனையூர் மு. பாபு கேக் வெட்டி ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.